மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, போலீஸ் சான்று கொடுத்த விவகாரம் வந்து பெரிய விஸ்வரூபம் எடுத்தது. இது தொடர்பாக விசாரணை வந்து கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டு அதோட அந்த விசாரணை கிடப்பில் போடப்பட்டது. கிட்டத்தட்ட 25 பேர், ஒருத்தர்னா ரெண்டு பேர்னா ஓகே, கிட்டத்தட்ட 25 பேர் மேல அந்த விசாரணை தொடங்கப்பட்டது. 25 மேல விசாரணை பெறப்பட்டது. அவர்களுடைய 10ஆம் வகுப்பு போலி எல்லா சான்றிதழ் எல்லாமே போலியாக தயாரித்து அதன் மூலமாக பணியில் சேர்ந்து விட்டார்கள். ஏறக்குறைய இது ஒரு சீட்டிங் கேஸாவது ஏமாற்றுது அப்படின்ற ஒரு இது பண்ணலாம். இவர்களும் இதெல்லாம் இப்போ சேர்ந்து இதெல்லாம் பண்ணுற பிரச்சனை இல்லை. இதில் வந்து பல பேர் என்ன பண்ணிருக்காங்க, ரிட்டையர்ட் ஆகி அது மூலம் பென்ஷன் வேறு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வழக்கு இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த விசாரணை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து எந்த ஒரு நிலைக்கு அடுத்த நிலைக்கு எந்தக்குமே போகலை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இது தொடர்பாக வந்து இந்து முன்னணி ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமாக இந்த வழக்கு விசாரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு இந்து முன்னணி கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அறநிலையத்துறை அப்படின்னு சொன்னாலே அதுல வந்து போலிதான் அப்படிங்கிறது உறுதியாச்சு. அது தமிழகத்துல எல்லாருக்குமே தெரியும். எல்லாத்துலயுமே வந்து போலி. ஏன்னா கட்டண டிக்கெட்ல போலி டிக்கெட் அடிக்கிறாங்க. நெய்வேத்தியமா சாமிக்கு இருக்கிறத திருடி விற்பாங்க. சாமியோட நெய்வேத்தியத்தை திருடி விற்கிறவங்க, சாமியை பழனியா போட்டு இந்த பக்கம் திருடி வித்துடுறது.
சாமியை பட்டினியா போட்டு திருடி.
அப்புறம் வந்து சாமி, அதாவது இவங்களுக்கு டிக்கெட் வேணும், அப்பதான் நிறைய கூட்டம் இருக்கு, நிறைய இவங்களுக்கு கலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னா சாமிக்கு வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் அப்படியெல்லாம் ஒன்னா சேர்த்தி ஒரே நேரத்துல இந்தா சாமி நீ தின்னுக்க, உனக்கு இவ்வளவுதான், அதுக்கு மேல தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா அழிச்சாட்டியம்னா அழிச்சாட்டியம், அப்படி ஒரு அழிச்சாட்டியத்தை பண்றது
எனக்கு தெரிந்து அத்தனை திருட்டுத்தனங்களும் இருக்கக்கூடிய ஒரு துறைன்னு சொல்ல போனோம்னா அது அறநிலைத்துறை.
அது அறநிலையத்துறை மட்டும்தான், வேற எதுவுமே சொல்ல முடியாது. அதே போல கோர்ட்டு சொல்லிச்சா கோர்ட்டு சொல்றதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம். முதல்ல ஆரம்பிச்சு வச்சது இவங்க தான்.
ஆமாம், கண்டென்ட் ஆஃப் கோர்ட் அதிகமானது.
கண்டென்ட் அது அதிகமா வாங்கினது அறநிலையத்துறை தான், வேற எந்த துறையுமே இருக்காது, அந்த அறநிலையத்துறை தான் இருக்கும் அப்படின்னே கொள்ள சொல்லலாம்.
அது கண்டென்ட் ஆஃப் கோர்ட் துறையினோட வச்சுக்கலாம். அது
அப்படி அதனாலதான் அது அறங்கெட்ட துறை அப்படின்னு, அது அறநிலையத்துறைங்கிற அந்த பேரே உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட ஒரு துறை, அதுல வந்து என்ன எதிர்பார்க்க முடியும் மாதிரி வந்து இப்போ என்ன லேட்டஸ்ட் செய்தி இப்போ என்னன்னா, இதெல்லாம் போலியா இவ்வளோ முடிச்சாச்சு. போலி பிரசாதம், போலி டிக்கெட், அப்புறம் எல்லாம் முடிஞ்சிருச்சு எல்லாமே. ஏன்னா போலி நகையை மாத்திர வேண்டியது, அது இதெல்லாம் இப்போ முடிச்சாச்சு.
நகை மாத்துறது.
சொத்தை களவாடிடுவோம், எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ என்னடான்னா அங்க பணியில் அமர்த்தக்கூடிய ஊழியர்களையும் நாங்க வந்து படிப்பில்லாத போலி சான்றிதழை வச்சு அவங்கள சேர்த்துறது. இதுல கொடுமை என்னன்னா 10ஆம் வகுப்பு சான்றிதழே போலினா அப்ப என்ன படிச்சிருப்பான்னு என்ன போஸ்டிங்ல நீங்க போயிருக்கீங்க?
அப்போ ஒழுங்கா படிச்சு அதற்கான தேர்வுகளை எல்லாம் பாஸ் பண்ணி வந்தவனுடைய நிலைமை என்ன? அப்ப அவனுக்கு நீங்க வஞ்சிக்கிறது தானே இந்த அரசு.
அவர்களை ஏமாற்றப்பட்டார்கள்.
அப்ப அவர்கள் ஏமாற்றப்படுற. அப்ப நீ என்னன்னா உண்மையாலுமே படிப்பவர்களை, படித்து வரக்கூடியவர்களை இந்த அரசு வஞ்சிக்கிறது. எவன்லாம் திருடன் களவாடுறானோ நீ அவனுக்கு இந்த அரசு ஆதரவளிக்கிறதா? இது கேள்வி வருதா வரலையா?
இதில் இன்னொரு புகாரம் ஒன்று, பல்வேறு பலர் வந்து தன்னுடைய மதத்தை மாற்றி கொடுத்ததாகவும் புகார்.
ஆமா, அதுவும் இருக்கு. ஏற்கனவே இந்த புகார் வந்து ரொம்ப நாளாக இருக்கு. இதுக்கான வழக்குகள்லாம் கூட இருக்கு. இது அது வந்து அதை பத்தி எதுவுமே வாய் திறக்காமல் அப்படியே அதை ஓட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்படி இருந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அவன் வந்து இந்த கோவிலை வந்து ஒரு அறத்தோடையே அவன் பார்ப்பான். ஏன் நானே ஒரு போலி அப்படின்னா நான் உள்ள வந்துட்டு நான் என்ன யாரை கேள்வி கேட்க முடியும்?
ஏமாத்துறவன் வந்தால் ஏமாற்றப்படும், எல்லாரும் ஏமாத்துறவர்கள்.
ஏமாத்துன வந்து அவன் என்ன சொல்லுவான், நீ எல்லாரும் ஏமாத்துவான். சரி, எப்படி அவன் போலி சான்றிதழ் கொடுத்து எப்படி உள்ள வந்திருக்க முடியும் சொல்லுங்க. அதுக்கு வந்து அவன் ஏதோ ஒரு இடத்துல யாருக்கோ ஒரு இடத்துல லஞ்சம் கொடுத்து எவ்வளோ பணம்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்திருக்க முடியும். அப்போ ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கு அரசு வேலை வாங்க வேண்டும் அல்லது அரசுல போய் நம்ம வேலைக்கு சேரணும்னா நீ உட்கார்ந்து வந்து அரசு தேர்வுகள் படிக்கிறதோ அதுல பாஸ் பண்றதோ முக்கியம் கிடையாது. அது தேவையும் கிடையாது உனக்கு. அது கூட ஒரு போலீஸ் சான்றிதழ் வாங்கிடலாம். உன்னுடைய தேவை என்ன அப்படின்னா, நீ வந்து நிறைய பணம் கையில வச்சிருக்கணும். நீ பணத்தை வந்து யாருக்கு எந்த அமைச்சருக்கு தரணுமா, இல்லை யாருக்கு தரணும், எந்த அதிகாரிக்கு தரணும், என்ன அப்படின்னு, இல்லை பங்கு பிரிச்சு இவங்க அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோவா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஏன்னா நம்ம ஏற்கனவே இந்த இதே வேலை வாய்ப்பு TNPSC ஊழல் என்னன்றதை பார்த்தோம். அந்த மாதிரி இது என்ன, இதுல என்ன ஊழல் நடந்ததுன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க நமக்கு என்ன தெரியும்? அந்த பணம் இருந்தா போதும், நீங்க வந்து இன்னைக்கு அரசு வேலையில சேர்ந்துடலாம். உனக்கு தகுதி என்பது இன்னைக்கு தேவையில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு தான் இன்னைக்கு நமக்கு இது மூலமா தெரிய வருது. அப்ப ஒரு கோவில்ல வந்து நீங்க தகுதியற்ற ஒரு ஆட்களை வந்து நீங்க வேலைக்கு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த கோவிலை அரசு எவ்வளோ ஒரு இதா ஹேண்டில் பண்ணுதுன்னு பாருங்க. அதுவும் எப்படிப்பட்ட கோவில், புராதனமான தமிழகத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோவில் மீனாட்சி அம்மன் கோவில். இப்ப மீனாட்சி அம்மன் கோவில், அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மன் கோவில்ல ஒரு தீ விபத்து நடந்து எவ்வளவு ஒரு மோசமான நிலை ஏற்பட்டது. அதெல்லாம் எதனாலன்னு இப்ப புரியுது இல்ல. இந்த மாதிரி ஒரு அதற்கு தகுதியே இல்லாத ஒரு ஆட்களை வந்து வேலைக்கு வச்சா எப்படி அதனுடைய நிர்வாகம் இருக்கும், எப்படி நடக்கும்? இப்படிதான் நடக்கும். எல்லாமே அங்க ஊழலாக மட்டும்தான் நடக்கும். நானே ஒரு ஊழல்வாதின்னா அங்க வரவுன்னு எல்லாத்தையும் ஊழலாக தானே நாங்க பார்க்க போறோம். அதனாலதான் நம்மளை வந்து நீண்ட நாட்களாக நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, அறநிலையத்துறை என்பது கோவிலை விட்டு செல்ல வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான் நம்மளை வந்து தொடர்ந்து நம்ம வச்சுட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோவில்ல எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் நிறைய சொத்து இருக்கிறதோ உடனே வேகமாக போய் அந்த கோவில் நல்ல விதமா நடந்துட்டு இருந்தா கூட அந்த கோவிலை எடுத்து HRMC கீழே அவர்கள் இதை கொண்டு வருவதும் அதுல நடக்கக்கூடிய பண்றதும் இப்போ அதெல்லாம் எல்லாமே பண்ணிட்டு கடைசியா என்ன சொல்றது, நாங்க தான் வந்து ஆன்மீக புரட்சின்னு சொல்லி ஒரு கதையை திரும்ப திரும்ப அதாவது திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்றதுனால அந்த என்ன விஷயத்த சொல்றாரோ அது உண்மையாகும், அது உண்மையாகிவிடும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திமுக பகல் கனவு காணுகிறது.
இன்னைக்கு அதனாலதான் பாருங்க, பட்ஜெட்ல கூட மக்கள் எல்லாரும் என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து மசூதிக்கு இவ்வளோ, சர்ச்சுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லியிருக்கு, கோவிலுக்கு நீ என்ன தரப்போற? உடனே நாங்க கோயிலுக்கு இவ்வளோ கும்பாபிஷேகம் பண்ணோம். எங்க இருந்து பண்ணீங்க கும்பாபிஷேகத்தை?
சொந்த காசுல பண்ண மாதிரி
ஏன்னா நீங்க உங்க அரசாங்கம் காசு கொடுத்துச்சா கோவில்ல கும்பாபிஷேகம் பண்றதுக்கு? ஒண்ணு அந்த கோவில்ல இருக்கக்கூடிய நிதி, இன்னும் சொல்ல போனா அந்த கோவில்ல இருக்கிற நிதி கூட நீ உபயோகப்படுத்துறது இல்ல. பொதுமக்கள் வந்து நிதி கொடுக்குறாங்க, டொனேஷன் கொடுக்குறாங்க.
நிதி கொடுக்குற டோனர்ஸ்
அந்த டொனேஷன்ல தான் இவங்க வந்து கும்பாபிஷேகம் பண்றாங்க. அதுலயும் நீங்க ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த கும்பாபிஷேகத்தையும் நீங்க ஒழுங்காக நடத்துவதில்லை, அந்த திருப்பணிகளையும் நீங்கள் ஒழுங்காக முடிப்பதில்லை. இதனாலதான் நம்ம வந்து ரொம்ப நாளாக நீண்ட நாளாக கோரிக்கை வந்து அரசாங்கம் வெளியேற வேண்டும் என்று. அப்ப அரசாங்கம் இந்த கோவில்களை எல்லாத்தையும் ஒழிக்க வேண்டும் என்பதில் எவ்வளவு தெளிவா இருக்கு அப்படிங்கிறதுல நம்ம இது எல்லா விஷயத்திலையும் வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து கடைசியாக இந்த மாதிரி போலி நியமனங்களையும் நம்ம, அதாவது போலி சான்றிதழ் மூலமான நியமனங்களையும் நம்ம பார்த்தாச்சு. இது பாருங்க, இந்த வழக்கு எவ்வளவு நாள் நடந்துட்டு இருக்கான், அவன் ரிட்டையர் ஆகி போற லெவல்ல இருக்கான்,
ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன்.
பென்ஷன் வாங்கிட்டு இருக்கான். இப்ப என்ன பண்றது அவனெல்லாம் அப்படின்னு தெரியாம குழப்பமா இருக்காங்களாம். இது மதுரை கோயில மட்டும் கிடையாது, திருத்தணி கோயில் எல்லாமும் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறார்கள். எவ்வளவு ஒரு மோசமான நிலையில இந்துக்கள் இங்கே தமிழகத்துல நடத்தப்படுகிறார்கள், அந்த கோவில்கள் எப்படி நடத்தப்படுகின்றன என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணம். இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் நடக்கும் போது இது என்ன திரும்ப சொல்ல கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் அதை செயல்படுத்த போகிறார்களா, நாங்க கண்டெம்ட்டை பாத்துக்க போறோம்னு கேள்வி பேசாம இருக்க போறாங்க. கோர்ட் இவர்களை தண்டிக்காத வரை இந்த கோர்ட்டு சொல்ற பேச்சு அந்த அறநிலைத்துறை கேட்க போவதில்லை. கோர்ட்டு இந்த மாதிரி பல ஆர்டர்களை போடலாம், நான் வேணா ஒரு ஆர்டர் வாங்கி கையில வச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கலாம். இதுதான் நடக்க போகிறது. அதனால இந்த திராவிட மாடல் அரசு வெளியேறினால் மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் ஒரு விடிமோட்சம் கிடைக்கும்.